வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக நானூற்றி முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள். பதிமூன்று ஆண்டுகளின் பின்பு யானைகள் கணக்கெடுப்பு. ஓய்வூதியம் பெறும் சகலருக்கும் இடைக்கால கொடுப்பனவு. ரஷ்யாவிற்கு சொந்தமான பாலம் ஒன்றை தரைமட்டமாக்கியது உக்ரைன். அயர்லாந்து மகளிர் அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய பதினாலு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாக ஏழு முறைப்பாடுகளும் வன்முறை சம்பவங்கள் குறித்து ஏழு முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் மூன்று முறைப்பாடுகள் கிடைத்ததாக தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. சட்டவிரோத பிரசார செயற்பாடுகள் தொடர்பில் குறித்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து இதுவரை மொத்தமாக நானூற்றி முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் நாடளாவிய ரீதியில் யானைகள் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. இன்று, நாளை, நாளை மறுதினம் ஆகிய மூன்று நாட்களுக்கு யானைகள் தொடர்பான கணக்கெடுப்பு முன்னெடுக்கப்படும் என வன ஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்தி நூற்றி முப்பது நிலையங்களில் யானைகள் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. நாட்டில் வாழும் யானைகளின் முழுமையான எண்ணிக்கையை உறுதி செய்து கொள்ளக்கூடிய வகையில் நாடளாவிய ரீதியில் தரவுகள் மற்றும் தகவல்களை புதுப்பிக்க இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் பின்னர் யானைகள் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். இதனால் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக வன ஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆசியாவில் யானைகள் வாழும் குறிப்பிட்ட சில நாடுகளில் ஒன்றாக உள்ள இலங்கையில் யானைகளின் பாதுகாப்பு தேசிய கொள்கையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதுடன் சர்வதேச பாதுகாப்பு முயற்சிகளுக்கு அமைவாக அதனை நாட்டின் பொறுப்பாக உருவாக்கியுள்ளதாகவும் வன ஜீவராசிகள் திணைக்களம் குறிப்பிடுகின்றது. ஓய்வூதியம் பெறும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் இடைக்கால கொடுப்பனவு ஒன்றை வழங்குவது தொடர்பாக சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளரினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாத கொடுப்பனவை அக்டோபர் மாத கொடுப்பனவுடன் வழங்க உள்ளதாக அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு, திரைசேரி மற்றும் ஓய்வூதிய திணைக்களம் ஆகிய பிரிவுகளுக்கு குறித்த சுற்றறிக்கையின் பிரதிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஓய்வூதியம் பெறும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் மூவாயிரம் ரூபாய் இடைக்கால கொடுப்பனவு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவிற்கு சொந்தமான பாலம் ஒன்றை உக்ரைன் படைகள் அழித்துள்ளன.
கிளாஸ்கோவில் உள்ள சேம் ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள குறித்த பாலமானது மூலோபாய ரீதியாக மிகவும் முக்கியமானது என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் உக்ரைன் ராணுவம் ரஷ்ய எல்லையின் மூன்று கிலோமீட்டர் வரை முன்னேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் ராணுவத்தின் தலைவர் ஒலெக்சாண்டர் செர்க்சி அறிக்கை ஒன்றினூடாக இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தொடர் தாக்குதலில் காரணமாக ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட ரஷ்யர்கள் பாதுகாப்பான இடங்களில் இடம்பெயர்ந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை மற்றும் அயர்லாந்து மகளிர் அணிக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அயர்லாந்து மகளிர் அணி மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற அயர்லாந்து மகளிர் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி அறுபது ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இலங்கை மகளிர் அணியின் சார்பில் விஸ்மி குணரத்ன நூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதற்கமைய இருநூற்றி அறுபத்தி ஒரு ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய அயர்லாந்து மகளிர் அணி நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் வெற்றி இலக்கை கடந்தது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.